உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் September மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போது நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பதினைந்தாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து பதினேழாம் தேதி வரை இருக்கின்றார். பதினேழாம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த பதினைந்து நாட்கள் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். பதினேழாம் தேதி வரைக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் வந்து குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் வந்து இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். தனுசு ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இப்போ நம்ம இந்த September மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து தனுசு ராசிக்கு அதிபதி வந்து குரு பகவான் ஆட்சி பலம் அடைந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறாரு. அது ரொம்ப சிறப்பான விஷயமா ரெகுலராக சொல்கிற விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. குரு உங்களுக்கு நேர் எதிரில் உட்காந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. நீங்கள் என்ன செய்கிறீங்க, எது செய்கிறீங்க, கரெக்டாக இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு பூர்த்தி செய்வதற்காக அவர் ரொம்ப தயாராக இருந்து உங்களை இப்போ ஆக்டிவ் பண்ணிகிட்டு இருக்கிறார். அதே மாதிரி லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. சரியா? அப்போ வந்து நீங்கள் எதை நோக்கி போனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுன்ற மாதிரி ஒரு அமைப்பை தர்றாரு. ரெண்டாவது, நீங்களும் சரியான பாதையில் போய் நல்ல வழியில் போய் நல்ல காரியங்களை செய்யணும், நல்லது செஞ்சு நாலு காசு சம்பாதிக்கணுங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் அவர் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கிறார். எந்த கிரகம் வந்து உங்களை அட்டாக் பண்ணால் கூட உங்களால் இப்போ சமாளித்து நீங்கள் வெளியில் வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இப்போ நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு சாதகமாக தான் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அதே மாதிரி ஒரு ராசி வீட்டில், அதாவது ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு, பதினொன்றாம் வீடு, இந்த மூன்று வீடும் நல்லா இருந்துச்சு வச்சுங்களேன், நம்மளுக்கு எந்த விதத்திலும் நம்ம வந்து முன்னேறிடலாம். ஏன்னு சொன்னால் ஃபுல் சப்போர்ட் ஆயிரும். ஒன்பதாம் வீடு சப்போர்ட்டு, பத்தாம் வீடு சப்போர்ட்டு, பதினொன்றாம் வீடு சப்போர்ட்டு. ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வீடு. நம்ம குலசாமி நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம செய்கிறதுக்கு நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு தெய்வ துணை வேணும். அப்போ ஒன்பதாம் வீடுல நம்மளுக்கு சப்போர்ட் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எப்படினாலும் உங்களுக்கு யார் எந்த இடையூறு கொடுத்தாலும் நம்மளை எப்படி கவுத்தணும்னு நினச்சா கூட கண்டிப்பாக எந்திரிச்சு நின்றுவீங்க. ஏன்னா தெய்வம் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம். நம்ம முன்னேறதுக்கு முக்கிய ஒரு வாய்ப்பு தொழில் தான். தொழில் நல்லா நடந்தால் தான் முன்னுக்கு வர முடியும், இல்லைன்னா முன்னுக்கு வர முடியாது. சரி, ரைட்டு. அந்த வீடு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் தொழில் நல்லா ஓடிடும். அப்போ பதினொன்றாம் வீடு, நீங்கள் தொழில் என்ன தான் நல்லா ஓடி நமக்கு பணம் வரலன்னு நினச்சிடுது. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த பதினொன்றாம் வீடும் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த மூணு வீடும் மொத்தமாக நல்லா இருந்துச்சு சொன்னால் எப்படி இருக்கும்? இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பு வந்திருக்குது. ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூணு வீடும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ உங்கள் ராசிநாதன் வேறு விஆ சப்போர்ட்டாக இருக்கார். அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன இருக்குது சொல்கிறதுக்கு? ஒன்றுமே இல்லை, எல்லாமே ப்ளஸ்ஸு தான். எங்கே போனாலும் வெற்றி தான். சமூகத்தில் உங்களுக்கு நல்ல பெயரும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இப்போ உருவாகி இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம் இது. இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு குடையவன் செவ்வாய் உங்களுக்கு தொழிற்சாலத்தில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதாவது வெளியூர் பயணங்கள் மூலியமாக நிறைய தனங்கள் கிடைக்கணும், தொழில் நல்லா வெளியூர் ஆர்டர் நிறையா கிடைக்கணுங்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி தர்றாங்க. அந்த வெளிநாட்டில் இருக்க நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு புதிய புதிய ஒரு வாய்ப்புகள் உருவாக்கி தர்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை தந்துக்கிட்டு இருக்குது. வக்கரம் பெற்ற சனி பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலும் பன்னிரெண்டு குடையவன் நல்ல இடத்திலிருந்து பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த வாய்ப்பு உருவாகுது. அதே மாதிரி பன்னிரெண்டு குடையவன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே லாபஸ்தானத்தை வந்து உட்கார போகிறார். அதுவும் ஒரு சிறப்பான அமைப்பாக மாறப்போகுது. அதனால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறதுனால நூறு சதவிகிதம் என் கண்ணிற்கு நீங்கள் வெற்றி மட்டும்தான் அடைவீங்கன்னு தோணுது. நீங்கள் வெளியில் யார்கிட்ட நீங்கள் என்ன பார்த்தாலும் சரி, உங்களை சமாதானம் பண்ணுறதுக்காக நான் பேசலை. சரியில்லைன்னா சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கெட்டு போயிட்டு என்னை வயிறதுக்கு பதிலாக ஓப்பனாக சொல்லிட்டா நீங்கள் கவனமாக இருந்துட்டேன்னு சொன்னால், ஆகா அவர் சொன்னதுனால நம்ம கவனமாக இருந்தால் தப்பிச்சுக்கிட்டோம்னு சொல்லும்போது எனக்கு அந்த பெருமை போதும். அல்லது நீங்கள் வாழ்த்துனீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் போதும். உங்கள்கிட்ட இருந்து வேறு நான் எதுவும் எதிர்பார்க்கவில்லை. இப்போ டைம் நல்லா இருக்குது, என்னால் குறைச்சி சொல்ல முடியலை. வாய்ப்பு கொட்டி கிடக்குது. எல்லாத்துலையும் நீங்கள் நுழைஞ்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்கிக்கணும். இந்த நேரத்தில் தூங்குனீங்கன்னா ஒன்றும் கிடைக்கலன்னு என்னையும் சொல்லக்கூடாது. சோம்பேறியாக வீட்டில் உட்காந்துட்டு கடைசியில் ஒன்றும் கிடைக்கல சொன்னீங்களே ஒன்றும் இல்லைன்னு என்னையும் சொல்லக்கூடாது. ஆனால் சத்தியமாக சொல்ல சோம்பேறியாக கூட உட்கார முடியாது இப்போ உங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குறாரு, படுக்கவே விட மாட்டார், ஆக்டிவாக தான் வச்சுருப்பார். ரத்தம் சூடாக இருக்கும், படுத்தாலும் எந்திரிச்சு உட்காந்துக்கிருவீங்க. எந்திரிச்சு உட்காந்து என்ன செய்யலாம்னு தோணாது. அந்த மாதிரியான ஒரு நேரம் இது. சரியா? எந்திரிச்சு வெளியே போய் நாலு பேரை பார்க்கணும். நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு யார் யார் உதவியாக இருப்பாங்கிறது யோசிக்கணும். அவங்கள போய் பார்க்கணும், அவங்ககிட்ட போய் சில விஷயங்களை கேட்கணும். இப்போ நான் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு ஐடியா சொல்லுவாங்க. ஏன்னா ஆலோசனை சொல்கிறதுக்கு பெரிய மனுஷங்க தயாராக நிற்கிறாங்க இப்போ உங்களுக்கு. சரிங்களா? வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கான நல்ல நல்ல யோசனைகளை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர்கள் இப்போ உங்களை தொடர்பில் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா குரு உங்களுக்கு ராசியை பார்க்குறார்.
குரு உங்கள் ராசிநாதன் மட்டுமில்லை, பல பெரிய மனிதர்களுடைய தொடர்பை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் தூங்கலாமா? தூங்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் ஆக்டிவாக தான் இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்கிறீங்க, மனசில் நிறைவாக இருக்கிறீங்க, குடும்பத்தில் நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் இப்போ நீ சில காரியங்களை செய்ய வேண்டும். வயசு பிள்ளைகளாக இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல, அதுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு சொன்னால் அதுக்கான நடவடிக்கையில் இறங்கணும். ஒரு சொத்தை விற்று காசாக்கணுமா, அதை போய் வேலைகளை பார்க்கணும். வீடு கட்டணுமா, பிள்ளைகளுக்கு வீடு வேணுமா, அந்த கட்டுறதுக்குள்ள வேலையில் ஆரம்பிக்கணும். இப்படி நீங்கள் நல்ல காரியங்களை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் ஆரம்பித்தா போதும், உங்களுக்கு எல்லா உதவியும் தானாக வந்து சேர்ந்துடும். என்னடா ஒன்றும் இல்லையே, பத்தாதே, நம்மளுக்கு இவ்வளோ ப லட்சம் தேவைப்படுது, இவ்வளோ தானே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னால் அது சீக்கிரமாக வேலை முடிஞ்சு நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ளே கூட போயிடலாம் வீட்டுக்கு குடி. அந்த மாதிரியான உதவிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம். சரிங்களா? மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. இளையவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கும், ஆனால் உங்களுக்கு பாதகம் செய்ய மாட்டாங்க. தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள் முழு சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. பின்ன என்ன வேணும் உங்களுக்கு? சொந்த பந்தங்களும் முழு சப்போர்ட்டாக இருக்காங்க, பாதகம் எதுவும் இல்லை. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நல்லா இருக்குது. எந்த எச்சரிக்கை மணியும் நான் அடிக்கவில்லை. தைரியமாக நீங்கள் செயல்படலாம். கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், முன்கோபம் இருக்கும், பரபரப்பாக இருப்பீங்க. அந்த டென்ஷனை வேறு ஆள்கிட்டையும் அதிகமாக காட்டிடாதீங்க. அது உங்களுக்கு நல்ல விஷயத்துக்கு காட்டுங்க, கெட்ட விஷயத்துக்கு காட்டிடாதீங்க. இதுதான் நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்ண வேண்டிய ஒரு விஷயம். மற்ற எல்லாம் நல்லா இருக்குது, பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.